வணக்கம். இந்த காணொலியில் ஆடி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கலாம். பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். அவர் அப்படி சஞ்சரிக்கும் காலம் கடக மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஜூலை மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக நவ நவ கிரகங்களின் தலைவரான சூரிய பகவான் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரிய பகவான். மற்றும் கடக ராசியில் சூரிய பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில் புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கையால் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தையும் சில ராசிகளுக்கு கெடு பலன்களையும் அளிக்கப் போகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ரிஷப ராசியில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும், கடக ராசியில் புதன் பகவானும் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும் கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். மற்றும் ஆடி மாதத்தில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் கடக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களின் சேர்க்கையின் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, ஏதாவது தீமைகள் இருந்தால் அதை எப்படி சரி பண்ணுறது, எந்த கோவிலுக்கு போனால் நமக்கு நன்மைகள் ஏற்படும், அதற்கான பரிகாரங்கள் என்ன மற்றும் நட்சத்திர பலன்களை இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கையால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். எதிர்பாராத பண வரவுக்கும் இந்த மாதம் வாய்ப்பு உண்டாகும். முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. புதிய பொருள்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் இந்த பிரச்சனையை தவிர்த்து கொள்ளலாம். மாதத்தின் முற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். குழந்தைகள் வகையில் பெருமை சேரும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் உத்தியோகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமானவரை உங்கள் பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடியுங்கள். தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும். போட்டிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும். சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டி இருக்கும். வீண் அலைச்சலும் அதனால் மனசோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உண்டாகும்.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மாதத்தின் தொடக்கத்தில் குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மனதுக்கு உற்சாகம் தரும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் தங்கள் பொறுப்புகளில் அதிக கவனம் செலுத்துவது அவசியம். மாதத்தின் மத்தியில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் இதுவரை இருந்து வந்த எல்லா சாதகமற்ற நிலைகளும் இனி மாறும். நீங்கள் தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றியடையும். இந்த காலகட்டத்தில் சில பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் அவை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். பண விஷயத்தில் புது நபர்கள் யாரையும் நம்ப வேண்டாம். பொருளாதார நிலையில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். குடும்ப விஷயங்களில் அவசரப்படாமல் நிதானமாக கையாளுங்கள். ஆடம்பர செலவுகள், கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க தாமதமாகும். நீங்கள் வெளியில் கொடுத்த பணம் கைக்கு சரியான நேரத்தில் வராது. கணவன் மனைவி உறவில் இருவரும் அனுசரித்து போவது நல்லது. வாழ்க்கை துணையின் ஆலோசனை உதவியாக இருக்கும். குடும்பத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். ஆன்மீகத்தில் அதிக நம்பிக்கை உண்டாகும். பழைய கடன்களை அடைக்க முடியும். சொத்து வழக்கில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். புதிய வீடு, நிலம் போன்றவற்றை வாங்கும்போது நன்கு விசாரித்து வாங்குங்கள். ஏன் எனில் அதில் ஒரு சில வில்லங்கங்கள் வர வாய்ப்பு உள்ளது. உடன் பிறந்தவர்களின் வகையில் எந்த ஒரு உதவியும் எதிர்பார்க்க வேண்டாம். குடும்ப பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் எந்த சிக்கலும் இல்லை. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நல்ல பலனளிக்கும். குடும்பத்தில் தவிர்க்க முடியாத மருத்துவ செலவுகள் வரும். உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வெளியில் அனாவசிய பேச்சை தவிர்த்து கொள்ளுங்கள். எந்த ஒரு காரியத்தையும் ஒரு சில சிரமத்திற்கு பின்னரே முடிக்க முடியும். பண வரவுக்கு குறைவு இருக்காது. இந்த மாதம் உங்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்து உயரும். மாதத்தின் இறுதியில் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவான் மற்றும் குரு பகவானின் சேர்க்கையால் பண வரத்து அதிகரிக்கும். வீண் அலைச்சல் உண்டாகும். உழைப்பு அதிகரிக்கும். பயணங்களால் வீண் செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். நிதானமாக பேசி பழகுவது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நன்மை தரும். குழந்தைகள் மீது கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களுடைய பொருட்களை பாதுகாப்பாக வைப்பது அவசியம். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். சேமிப்பு செய்யும் முன் தகுந்த ஆலோசனையை பெறுங்கள். தொழில் வியாபாரத்தில் திடீர் தடைகள் ஏற்பட்டு நீங்கும். வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்கள் வியாபாரத்தை விருத்தி செய்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். மேலிடத்திலிருந்து உங்கள் பொறுப்புகளை அதிகரிக்கலாம். பணி நிமித்தமாக வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். புதிய ஆர்டர்கள் முயற்சிகள் சாதகமான பலன் தரும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருக்கும். கோபமாக யாரிடமும் பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். மிருகசிரீடம் மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் உங்கள் நிலையில் முன்னேற்றங்களை உண்டாக்கும் மாதமாக அமையும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவானால் நெருக்கடிகள் நீங்கும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழல் உருவாகும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் மற்றும் புதன் சேர்க்கையால் படபடப்பு, டென்ஷன் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பணிபுரியும் இடத்தில் சில நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அரசு விவகாரங்கள் தள்ளி போகும் என்றாலும் லாபஸ்தானத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் சஞ்சரிப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருவாய் வந்து சேரும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். சிலர் வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்லும் யோகம் உண்டாகும். உங்கள் உடல்நலனில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் எந்த ஒரு செயலையும் யோசித்து திட்டமிட்டு செயல்படுவது நன்மை தரும். மற்றவர்களால் சாதிக்க முடியாத காரியங்களையும் இப்பொழுது உங்களால் சாதிக்க முடியும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இழுபறியாக இருந்த பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். ஆரோக்கியம் சீராகும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் சந்தோஷத்தில் இருந்த தடைகள் விலகும். எதிர்ப்புகள் நீங்கும். செல்வாக்கு உயரும். பணியாளர்களின் விருப்பம் நிறைவேறும். எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயம் அளிக்கும். சுய தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். லாபம் கூடும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் புதிய பாதையை காட்டும் மாதமாக அமையும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கையால் உங்களுக்கு யோகத்தை வழங்க இருக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் இப்பொழுது கிடைக்கும். உடல் நிலை சீராகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். போட்டியாளர்கள் உங்களிடம் சரணடைவார்கள். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். புதிய தொழில் தொடங்க மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும். உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானால் பல வகைகளிலும் நன்மை அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டு வர வாழ்வு வளமாகும். நன்மை அதிகரிக்கும். முயற்சிகள் வெற்றியாகும். நன்றி, வணக்கம்.